நீர்க்காய் கூட மாங்காய் சேர்த்து ஒரு முறை இப்படி ரெடி பண்ணுங்கள். இது செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சின்ன ஜீரகம் தாளிச்சுக்கலாம். கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இது ஓரளவு கண்ணாடி பதம் வந்த பிறகு கட் பண்ணி வச்சுருக்க நீர்க்காய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பூசணிக்காய் சேர்த்துருக்கேன். பூசணிக்காய் கூடயே கொஞ்சமாக மாங்காவும் தோலெல்லாம் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இதில் மிளகாத்தூள் பார்த்திங்க அப்படின்னா தனி மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதில் சேர்க்கறதுக்கு தேங்காய் கூட கொஞ்சமாக சின்ன வெங்காயம், சின்ன ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். காய் நல்லா வெந்த பிறகு இந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய்லாம் சேர்த்துட்டு நல்லா பாயில் பண்ணி வந்த பிறகு ஃபைனலாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டிங்க அப்படின்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஒரு முறை தக்காளி இல்லாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.